நம்பியாண்டார் நம்பி அருளிய பதினொன்றாம் திருமுறை, சோழவளநாடு வடகரை, நாரையூர் பதிகம். விநாயகருக்காக திருநாரையூர் பெருமான் திருநாரையூரில் அருளியது. ஓம் என்னை நினைந்தடிமை கொண்டு என் இடர்கெடுத்து தன்னை நினையத் தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கள் அரசு மகிழ் அத்தி முகத்தான் முகத்தான் கரிய நன்றாலும் தனையே முயன்றவர்க்கு மிகத்தான் வெளியே என்றே எம்மை உண்ணும் பெரும்படியார் அகத்தான் திகழ் திரு நாரையூரம்மான் பயந்த எம்மான் முகத்தான் அவன் உடலம் பிறந்த ஒரு கொம்பனே. கொம்பனைய வள்ளி கொடனன் குருகாமே வம்பனிய மாங்கனியை வம்பனைய மாங்கனியை நாரையோ நம்பனையே தன்னவளம் செய்து கொள்ளும் தாழ் தடங்கையான் என் நோய் பின்னவழோ செய்தவனோ பேசு பேசத்தகாதென பெயருதும் பெருச்சாலியும் பேசத்தரும்படி ஏறுவதேயும் மையாத முக்க பூசத்தகும் தொழில் நுந்தையும் முந்தையும் நீயும் இந்த தேசத்தவதொழு நாரைப்பதியுற் சிவக்களிரே. களிறு முகத்தவனாய்க்காயம் சென்னிய ஒளிரும் உருவங்கொண்டதென்னை அலறுதொறும் பின்னாரையூரான் ஆரெல்லாரும் அரும்படுகர் மன்னாரையூரான் மகன் மகத்தினில் வானவர் பண்கள் சென்றோள் மகத்தினில் வானவர் பல்கண் சிரம் தோள் நெறித்தருளும் சுகத்தினில் நீழ்பொழிய நாரையீப்பதியஞ்சுகன் மகற்கு முகத்தது கையந்த கையது முகத்தந்த முக்கதனில் அகத்தந்த வாயந்த போடும் அகத்தது வாயந்த போடும் அடுமறுப்பே மறுப்பை ஒரு கை கொண்டு நாரையூர் மன்னும் பொறுப்பை அடி போற்றத் துணிந்தால் நெருப்பை அடுத்த எண்ணுகின்ற பன்றே வரை வருத்த எண்ணுகின்ற மலம் மலம் செய்த வல்வினை நோக்கி உலகை வலம் வருவ புலம் செய்த காட்சி குமரக்கு முன்னே பரிதலை மேல் சலம் செய்த நாரை பதியரசன் கண்ணை கலிதரவே வளம் செய்து கொண்ட மதக்களிரே உன்னை வாழ்த்துவனே. பனஞ்சாய வல்வினை நோக்கி வல்வினை நோய் நீக்கி வனச தனஞ்சாயனை தருவானன்றோ இனஞ்சாயத்தேரையும் நம்பர் மகன் தின்தோல் நெறித்தருளோ நாரையூர் நம்பன் மகனாம்.
நாரணன் பணிந்தெத்த நின்று நடாவியவர் தேரணமோ திருநாரையூர் மன்னும் சிவன் மகனே. கரணனேயம் கணபதியே நற்கரிவதனா ஆரணனேனும் பொருளே பகற்கிள்ளை அல்லல்களே. அல்லல் களைந்தானம் பொன்னுலகத்தில் எல்லை புகுவிப்பானிந்துழல்வர் நெல்லல்களை செங்கழு நீர்கட்கு திருநாரையூர்ச்சி மஞ்சை கொங்கெடுத்தார் ஐங்கரத்தக்கோ கோவிற்குடிய நமன் தம கூகா வகை விடுவர் காவித்திகழ் திருநாரை பதியும் கடுமறுப்பை மேவிற்கருத இருமதத் தொன்றை மறுப்பின் முக்க ஏவித்து மயவள் தான் பெற்ற யானையே. யானேந்திய வெண்பா என்னை நினைந்தடிமை தானே சரணாதற்கு நல்கினான். தேனே தொடுத்த பொழில் நாரையூர் சூளம் வளமேந்தி எடுத்த மகமுகத்த ஏறு ஏறிய சீர் வீரணக்குடியஞ்சிலக்கும் இருந்தேன். நாரிய பூந்தாக்கு குமரக்கு முன்னிலை நன்னலரை சீரிய மனைய சிங்கத்தனுங்கிளையான விண்ணோர் வேரியற்பால் தொழு நாரைப்பதியும் விநாயகனே. கணமதில் சூழ் நாரையூர் மேவி கசிந்தார் மனமருவினான் பயந்த வாய்ந்த சினமருவு கூசாரம் பூண்டர சினமருவு கூசாரம் பூண்ட முகம் குஞ்சரக்கம் என்றார்க்கும் மாசாரமோ சொல்லுவான். வானிற் பிறந்த மதிதவழும் புலில் மாட்டலில் சோழ் தேனிற் பிறந்த மலர் திருநாரை பதித்திகளும் கோனிற் பிறந்த கணபதி தன்னை குடமலையில் மானிற் பிறந்த கலியன்றுரைப்பவரோ வையகத்தே. வையகத்தாரைத்த மதில்தாரையோர் மகிழ்ந்து பொய்யகத்தார் உள்ளம் புகழொழிந்து கையகத்தோ மங்கணிதம் கொம்பண்டம் பாசம் மலுமல்குவித்தான் ஆங்கனினம் சிந்தை அமர்வான். அமரா அமரதுலும் சரண்ணாரை பதியமர்ந்த குமரா குமரக்கு முன்னவனே குடிதேரவுணர் சரமாதருத்தவன் சமராதருத்தவன் தன்னுளை தோன்றினேனில் அமரா மனத்தவர் ஆள் நரகத்திலிருந்துவரே. அவமதியதுள்ளமே அல்லலர நல்ல தவமதியால் ஏத்திச் சதுர்த்தோம் நவமதியாம் கொம்பன் விநாயகன்கும் கார்பொழில் நாரையூர் நம்பன் சிறுவன் சேர்நாம். நாந்தன மாமனம் ஏற்றுக்கொண்டான் என்றும் மாமலராய் சாந்தனமாக இருந்தனன் நாரைப்பதிதன் உள்ளே சேர்ந்தனே ஐந்து செங்கையனேனின் திரள்மறுப்பை ஏந்தினனே எமை ஆண்டவனே எனக்கு என்னையனே.
ஓம் விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி.